Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை ஆவணி மாதத்துடைய அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசையில் நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபஸ்ட்டு ஆவணி அமாவாசையுடைய சிறப்புகள் தெரியாதவங்களுக்கு முதல்ல இந்த வீடியோவில் ஆவணி அமாவாசையுடைய சிறப்புகளையும் பித்ருக்களை இந்த நாளில் வணங்கினால் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அதை வந்து பார்க்கலாம் வாங்க. மாதந்தோறும் அமாவாசையின் போது பித்ருக்களை நினைத்து அவர்களுக்கு ஆராதனைகள் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. வருடத்துக்கு தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் செய்ய சொல்லி அறிவுறுத்தப்படுறது ஆச்சரியர்கள், அதாவது தர்ப்பணம் செய்யணும் என்று அறிவுறுத்தப்படுது. மேலும் சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம். ஆவணி மாதம் இதனால கணக்கில் வைத்து கொள்வது சிம்ம மாதம் என்று சொல்லலாம். எனவேதான் இம்ம மாதத்தை வந்து சிங்க மாதம் என்றும் அழைக்கப்படுது. ஆவணி மாதத்துல தான் ஆவணி திருவோணம், ஆவினம் அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகிறது. அதே போன்ற இம்மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில செப்டம்பர் ரெண்டாம் தேதியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆவணி மாத அமாவாசை தினமானது வருது. இந்த தினத்தன்று நாம செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எதற்கையது என்பதையும் தான் தெரிந்து கொள்ள போறோம். அதாவது இந்த ஆவணி மாத அமாவாசையில நாம என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எத்தகையது என்பதை தான் பார்க்க போறோம். அமாவாசையில முன்னோர்களை வழிபாடு செய்தால் வாழ்வுல பல்வேறு சிறப்புகளை நாம வந்து பெறலாம். பித்ருலோகத்துல இருந்து ஆத்மாக்கள், அதாவது முன்னோர்கள் வந்து அமாவாசையின் போது பூமிக்கு வருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களுமே வந்து ரொம்ப சிறப்பான காரியங்களாக அமைகிறது. அமாவாசையில முன்னோர்களை வழிபாடு செய்தால் வாழ்வுல பல்வேறு சிறப்புகளை பெறலாம். பித்ருலோகத்திலிருந்து ஆத்மாக்கள், அதாவது முன்னோர்கள் அமாவாசையின் போது பூமிக்கு வருவதாக நம்பிக்கையாக இருக்கிறது.
இந்த நாளில் முன்னோரை வழிபாடு செய்ய வேண்டும். அவர்களுடைய அருளையும் ஆசையும் அப்பதான் நாம் வந்து பெற முடியும். நமது வேத சாஸ்திரங்களில் ஒரு வருடத்தில் மொத்தம் தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் இருப்பதாக கூறப்படுது. தமிழ் வருட பிறப்பு, சூரிய கிரகணம், அமாவாசை, அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மகாலய உட்பட தொண்ணூத்தாறு தர்ப்பணங்களையும் ஒருவர் வந்து செய்வது ரொம்ப சிறப்பானது விஷயம் என்று சொல்லப்படுது. அதாவது சிறப்பான பலன்களை தரும் என்று சாஸ்திரத்திலேயே அறிவுறுத்தப்படுது. இப்போ வழிபாடு செய்யக்கூடிய முறையை ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாத அமாவாசை தினமான இந்த நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. விரதத்தை காலையிலே தொடங்க வேண்டும். வீட்டுடைய பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவங்க இந்த நாளில் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதங்களை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அதை செய்தீங்கனாலும் முன்னோர்களுடைய திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். மேலும் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் தந்து முன்னோர்களை வழிபடுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தருதல நிலை நீங்கி சுபிட்சங்கள் பெருகும். உங்களுடைய வம்சத்தில் திருமண காலதாமதாகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் நடக்கும். வீண் பணவிரையை ஏற்படுவது எல்லாமே நீங்கும். வெளிநாடு செல்ல முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் உண்டாகும். காரிய தடைகள்லாம் இருக்குதுல்ல, அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். இதெல்லாம் தாங்க அமாவாசையுடைய சிறப்பு. அமாவாசையுடைய சிறப்பை இப்போ பார்த்துட்டோம். இப்போ இந்த அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நினைத்ததை நினைத்தபடி நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னன்னா, நட்சத்திரநாதன் உங்களுக்கு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய இடத்துல கிரகநிலைகள்ல அமைஞ்சிருக்கிறாரு. அப்புறம் உடல்நிலையில நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உற்சாகம் தோன்றும். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தொழில் வியாபாரத்துலலாம் வந்து பயங்கரமான ஒரு தடையெல்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் வந்து முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு விருத்தியாகும். அப்புறம் உங்களிடமிருந்து போட்டியாளர்கள்லாம் வந்து விலகி உங்களுடைய தொழில் வியாபாரம் வந்து சிறப்பாக நடக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அதுக்கப்புறம் இழுபறியாக இருந்த வேலைகளை நீங்களே முடிப்பீங்க.
நீண்ட கால வழக்குகள் ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாகும். தனஸ்தான குருவால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். வருமானமும் உங்களுக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது இனி நடக்கும். அரசியல்வாதிகள் கூட உங்களுடைய செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் நேரடியாக கவனம் செலுத்துனீங்கன்னா இன்னும் உங்கள் தொழிலை மேன்மைக்கு கொண்டு வரலாம். நிறைய பணியாளர்களை அனுசரித்து செல்லணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. கிரகங்களில் சுக்கிர பகவானால் வாய்ப்புகள் உங்களுக்கு குவியும். குவியக்கூடிய வாய்ப்புகளை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. புதிய வாகனம் வாங்குறது, புதிய கார் வாங்குறது, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் பண்ணலாம். பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் ராசிக்கார பெண்களுக்கு நிறைய உண்டாகும். வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பெண்களுக்கு நல்ல வேலைத்தாள்களும் வந்து சேரும். கலைஞர்களுக்கு கூட புதிய ஒப்பந்தங்கள் இனி கையெழுத்தாகும். பெண்களுடைய எதிர்பார்ப்பு மொத்தமாக நிறைவேறும். உடல்நல கூட உங்களுக்கு சீராக இருக்கும். மாணவர்களுக்கு படிவில் ஆர்வம் இருக்கும். விவசாயிகள் உங்கள் பணியில் கவனமாக இருந்தீங்கன்னா ஈஸியாக எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கலாம். பின்னர் உங்களுடைய எதிர்பார்ப்பு மொத்தமாக நிறைவேறும். வியாபாரிகளுக்கு கூட விற்பனையில் கூடுதல் முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல லாப நிலைக்கு உயர்வீங்க. அப்படி இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய ஆசைகள் மொத்தமாக நிறைவேறுற மாதிரி தான் சூழ்நிலை அமையும். அதாவது கிரக சூழ்நிலை அமையும். எண்ணத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துணிவும் செயலில் தெளிவும் கொண்ட மாதிரி உங்களுக்கு அமையும். இந்த எண்ணத்தில் துணிவும் செயலில் தெளிவும் இருக்கும்போது நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் தடையே இல்லாமல் இருக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, தடைப்பட்ட வேலையெல்லாம் இனி நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். நீங்கள் மேற்கொண்ட முயற்சி அத்தனையுமே வந்து உங்களுக்கு வெற்றியாகும். குருவும் செவ்வாயும் உங்களுக்கு நல்லா சாதகமாக இந்த அமாவாசைக்கு பிறகு சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே யோகத்தை வந்து உண்டாக்கும். அதுலேயும் உங்கள் செயல்களை ஆதாயமாக மாற்றுவதெல்லாம் நடக்கும். செல்வாக்கு உயரும். சுய தொழில் செய்து வர உங்களுக்கு கூட லாபம் அதிகரிக்கும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு ஏற்படும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்கள் உங்களுடைய நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். உடல்நிலை சீராகும். கணவரோடு இணக்கமான நிலை ஏற்படும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். அரசியலில் மேலிடத்துல செல்வாக்கு உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். கிடைச்ச பொறுப்பை சரிவர பயன்படுத்தினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் நீங்கள் உங்களுடைய மன நிம்மதிக்காக கோவில்களுக்கு சென்று வரலாம். அதாவது கோவில்களுக்கு சுற்றுலா சென்று வரலாம். குடும்பத்தினரோடு கோயிலுக்கு சென்றீங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்னும் அதிகமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு மெயினாக இந்த டைம் பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, விநாயகரை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூத்த கடவுளான விநாயகருக்கு உகந்த இந்த மாதத்துல விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவரை எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு நிறைய காரியங்கள் சக்சஸ் ஆகும். அதனால இந்த அமாவாசைக்கு பிறகு வழிபாடு செய்ய வேண்டியது விநாயகர் பெருமான். ஸோ இந்த வீடியோவில் மேசராசிக்காரங்க உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. செப்டம்பர் ரெண்டாம் தேதி அமாவாசை, அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆன்மீக ஜோதிட வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பயனுள்ள தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு புதிய வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.